தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து கொள்வதாக senthil balaji தமிழ்நாட்டின் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கடிதம் எழுதியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறையினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக கரூர் ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ள செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக் குமார் வீடு மற்றும் செந்தில் பாலாஜியின் உறவினர்கள், நண்பர்கள், ஒப்பந்ததாரர்களின் வீடுகளில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். மேலும் செந்தில் பாலாஜிக்கு சொந்தமான அலுவலகங்கள், கல் குவாரிகள் என ஒரு இடம் விடாமல் அனைத்து இடங்களிலும் பல நாட்கள் சோதனையானது நடைபெற்றது. இந்நிலையில் புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் பத்தொன்பதாவது முறையாக வரும் பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அவருடைய தம்பி அசோக் குமாரோ தலைமறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் senthil balaji அமைச்சராக தொடர ஆளுநர் ஆர் என் ரவி ஆட்சேபம் தெரிவிக்க இலாக்கா இல்லாத அமைச்சராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தன்னுடைய அமைச்சர் பதவியை தொடர்ந்து வந்தார் senthil balaji. அதன் பின் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு senthil balaji தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் செந்தில் பாலாஜியின் மனு நிராகரிக்கப்பட்டது. மேலும் அண்மையில் இதை நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டி பேசிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் நாற்பத்தெட்டு மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் குற்ற வழக்கில் senthil balaji கடந்த இருநூத்தி முப்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இலாக்கா இல்லாத அமைச்சராக பதவியில் நீட்டிக்கிறார்? இதன் மூலம் மக்களுக்கு தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை மறந்துவிடக் கூடாது என்ற தமிழக அரசுக்கு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தார். இந்நிலையில்தான் தன்னுடைய அமைச்சர் பதவியை senthil balaji ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆளுநர் மாளிகைக்கு senthil balaji தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வழங்கியுள்ளதாகவும் விரைவில் ஆளுநர் மாளிகையிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.